நண்பர்களே, அனைவருக்கு காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கொண்டாடும் நம் இந்தியர் அனைவருக்கும் நமது ஒரு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். நண்பர்களே, அது மட்டும் இல்லாத நமது my V three ads உறுப்பினர்களுக்கும் இனிய எழுபத்தெட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் நமது சேனல் சார்பாக. நண்பர்களே, இந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு ஆஸ் ஏ my V three உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை எடுத்துகிட்டு வந்துள்ளேன். கண்டிப்பாக இந்த செய்தி கேட்டவுடன் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும் என்பதின் ஐயமில்லை. நண்பர்களே, இன்று அந்த மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நமது எம்டி கடந்த ஜூலை ஐந்து அன்று தானாக முன்வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, அரெஸ்ட் ஆனாருங்க. இந்த அரெஸ்ட் ஆனதுக்கு இன்றோடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஒரு நாள் ஆகுது. இந்த நாற்பத்தி ஒரு நாள் நாற்பத்தஞ்சு நாட்களில் நமது பெயில் மனு தாக்கல் செய்யப்படலாம். நாற்பத்தஞ்சாவது நாளில் பெயில் மனு தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வெளியாகியுள்ளது. அதாவது இந்த நாற்பத்தஞ்சு நாள் பெயில் மனு தாக்கல் செய்யும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு பெயில் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. ஏன்னா அந்த கிராவிட்டி அப்படின்ற ஒரு பவர் நாற்பத்தஞ்சு நாள் வந்து அவர் ஜெயிலில் இருக்கும்போது கண்டிப்பாக அவருக்கு அந்த பவர் மூலிமா பெயில் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. இது தோராயமாக நம்ம கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி என்றால் இன்றுடன் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு நாள், ஏறத்தாழ ஆகஸ்ட்டு இருபதுக்கு மேலே பெயில் மனு தாக்கல் செய்யப்படலாம் என்று நம்பகத்தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கப்படுகிறது. அப்போது ஆகஸ்ட் இருபது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இம்மாத இறுதிக்குள்ள நமது எம்டி அவர்கள் தாராளமாக அவர் பெயில் கிடைத்து வெளிவந்து விடுவார் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கொண்டாட்டத்துடன் இந்த செய்தியும் உங்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக அமையும் என்பதின் சந்தேகமில்லை. எனவே நம் my we three உறுப்பினர்கள் உண்மையாக சொல்கிற, அவசரப்படாமல் அமைதியாக இருந்து எல்லா விஷயங்களும் நோட் பண்ண வேண்டும். குறிப்பாக நமது my V three M D அவர் வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் செய்யத்தான் போகிறார் அப்படின்ற மாதிரி கூட தகவல் வெளியாகியுள்ளது. முதல்ல உறுப்பினர்களின் கஷ்டத்தை போக்கக்கூடிய எல்லா விஷயங்களில் கவனம் செலுத்துவார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது நண்பர்களே. எனவே தயவுசெய்து my we three உறுப்பினர்கள் சற்று தயவுசெய்து அமைதியை காக்கவும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாக்களில் நிறைய நெகட்டிவ் வீடியோ வர ஆரம்பித்து உள்ளது. நீங்கள் உங்களையே அறியாமல் அந்த நெகட்டிவ் வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் மனது வேதனைப்படுத்தும் அளவுக்கும் கண்டிப்பாக இருக்கும். எனவே உங்கள் மனதை அவமானப்படுத்தக்கூடிய வேதனைப்படுத்தக்கூடிய வீடியோக்களை தயவுசெய்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எதையுமே நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்க வேண்டாம். ஏனென்றால் நம் அனைத்து வீடியோக்களிலும் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். பட் ஒரு சில உறுப்பினர்கள் நம்ம சொல்லி கேட்காம அந்த வீடியோங்களை வந்து கிளிக் பண்ணி பார்க்கும்போது அவர்கள் அதுக்கப்புறம் புலம்பி விடுகின்றனர், புலம்புகின்றனர். இது தேவையில்லாத பதட்டத்தை பயத்தை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தயவுசெய்து my we three ads பற்றி தவறாக எதிராக வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தயவுசெய்து பார்க்க வேண்டாம். இது மட்டும் இல்லாமல் இப்போது நிறைய ஃபேமஸான யூடியூபர்ஸ் போடக்கூடிய வீடியோக்களில் my we three ads பற்றி ஒரு வீடியோ இருக்கின்றது. ஏனென்றால் இப்போது நம்ம my we three ads வந்து ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக் என்பதால் இதை பயன்படுத்தி அவங்களுக்கு வியூஸ் வரத்துக்காக நமது my we three பற்றி தவறாக அவர்கள் பதிவிடுகின்றனர். எனவே நீங்கள் அதை பார்க்கும்போது மனது புண்படுத்தும் அளவுக்கு உள்ளதால் கண்டிப்பாக உங்கள் மனவேதனை அடையும். இதால் வந்து நீங்கள் அந்த வழிகளை அவாய்ட் பண்ண வராமல் இருக்க நீங்கள் தயவுசெய்து அந்த வீடியோ வந்து பார்க்க வேண்டாம். அதேமாதிரி பேமெண்ட் சம்மந்தமான அனைத்து அறிவிப்புகளும் நமது எம்டி வெளியே வந்தவுடன் ஒன் பை ஒன்னாக தெளிவாக யார் யாருக்கு என்னென்ன பேமெண்ட் அப்படின்ற மாதிரி அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார். சோஷியல் மீடியாவில் வர பேமெண்ட் விஷயங்களை தயவுசெய்து நம்ப வேண்டாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. மீண்டும் சொல்கிறேன் நண்பர்களே, சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய எதிரிடை வீடியோக்களை மறந்து விடுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் ஒன்லி ஒன் நமது எம்டி மட்டுமே அறிவிப்பார். அதே மாதிரி மற்ற உறுப்பினர்கள், அதாவது நெகட்டிவாக பேசக்கூடிய உறுப்பினர்கள்கிட்ட நீங்கள் ஆர்கியூமெண்ட்டு பண்ணாதீங்க. ஏன்னா நமது My v three உறுப்பினர்கள் நமக்கு எதிராகவே பேசிக்கொண்டு வருகின்றனர். சிலர், பலர் இல்லை, சிலர். எனவே வந்து அவர்கள்கிட்ட வந்து பேசுறது தவிர்த்து விடுங்கள். இன்னும் சில காலம் மட்டும்தான். ஏனென்றால் நமது எம்டி வெளிவந்தவுடன் கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு தேவையான பொருளாதார ரீதியான கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில நபர்கள் நமது my v three ads அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்காங்க இன்னும். அது ஏன் என்று தெரியவில்லை. ஏன்னா அமௌண்ட்டு பே பண்ணியிருக்கு, நாமளும் சொல்லிட்டோம் ஆப்பை வந்து இந்த வழியில் இன்ஸ்டால் பண்ணுங்கள், தினமும் ஆட்ஸ் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். பட் வந்து இருந்தாலும் அவர்கள் இன்னும் அதற்கு செவி சாய்க்காமல் புறம் சொல்வதிலே குறியாய் இருக்கின்றனர். அதாவது my v three ads பற்றி புறம் சொல்வதிலே குறியாய் இருக்கின்றனர். எனவே அவர்களை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள். நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் பார்த்து கொண்டு, நீங்கள் தினந்தோறும் விளம்பரம் பார்த்து கேப்சா அடித்து கொண்டு உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமது எம்டி வெளியே வந்தவுடன் நமக்கு தேவையான பொருளாதார ரீதியான அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் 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 என்று my we த்ரீயில் சொல்லிக்கொண்டு திரிகின்றனர். நீங்களாம் அதை செவி கொடுத்து கேட்காமல் நீங்கள் விட்டுவிடுங்கள். கண்டிப்பாக நமக்கு முன்பு இல்லாத அளவுக்கு நாம் எம்டி வெளியே வந்தவுடன் நமது பிஸ்னஸும் சரி, நமது my we three ஆப்பும் சரி சிறப்பாக செயல்பட போகிறது என்பதில் ஐயமில்லை. எனவே நீங்கள் மற்றதெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காமல் நமது இனி வரும் காலங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன பின்பற்ற வேண்டும், இதை மட்டுமே நினைத்து கொண்டு இருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.